செய்திக்கு நேராக போகலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 103வது சங்கீதம் 10வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். ஆம், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமல் இந்த நாளிலே நம்மை நேசித்து கொண்டிருக்கிறார். நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய கிருபை பெரியதாக இருக்கிறது என்று சொல்லி இந்த வேத வசனம் நமக்கு காண்பிக்கிறது. ஆம், நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக அவர் செய்திருந்தார் என்று சொல்லியிருந்தால், அவர் செய்திருந்தால் நம்முடைய வாழ்க்கை ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிருக்கும். இதனால் வரைக்கும் ஆண்டவருடைய கிருபை, தயவு, அவருடைய அன்பு நம்மை தாங்கி கொண்டிருக்கிறது. ஏன் அவர் நம்மை தாங்கி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், ஒருவனும் கெட்டு போகிறது தேவனுக்கு சித்தமில்லை என்பதனாலே ஆண்டவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இதுவரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்களும் நானும் நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். அதனால தான் சங்கீதம் 103:12 சொல்லுகிறது, மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாக அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார் என்று சொல்லி எழுதியிருக்கிறார்.